இந்த பெட்டி தான் அதிர்ஷ்ட பெட்டி. அதிர்ஷ்டத்தையும் செல்வ சம்பத்தையும் அள்ளி தரும் பெட்டி. இந்த பெட்டி வந்து அத்தி மரத்தினால் ஆனது. முதல்ல ரொம்ப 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 இஷ்டமான நம்ம மகாலட்சுமி. இந்த யந்திரம் வந்து அதிர்ஷ்டலக்ஷ்மி யந்திரம். அதுக்கப்புறம் இதுல ஒற்றைக்கண் தேங்காய், ஒரு ஒற்றைக்கண் தேங்காய், ஒற்றைக்கண் தேங்காய் அவ்வளோ செல்வ சம்பத்து. அதுக்கப்புறம் கருங்காலி, நிறைய இடத்துல இந்த துகள்களை வைத்து செய்வாங்க. இது வந்து பியூரஸ்ட் ஃபார்ம் ஆஃப் கருங்காலி, சரியா? அதுக்கப்புறம் ஒரு பச்சை கற்பூரம். நீங்க இதை மாத்தணும்லாம் அவசியமே இல்லை. பச்சை கற்பூரம் வாசனையே வாசனை இல்லை. ஆனா இது பாத்தீங்கன்னா நீல வர்ணமா இருக்கக்கூடிய சோழி. அதுக்கப்புறம் நம்ம இந்த இந்த சங்கை பத்தி பேசியிருக்கோம். கணேச சங்கு இல்ல கணபதி சங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் நான் வந்து என்னோட பர்சனல் யூஸ்க்கு சின்ன சின்னதாக வச்சிருப்பேன் இந்த விஷ்ணு சக்ரா. பட் இது பாருங்களேன் எத்தனை அழகா இருக்கு. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டா இந்த சஞ்சீவி, தனத்தை ஈர்த்து கொடுக்கும் சஞ்சீவி, ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு அதிர்ஷ்டத்தை அள்ளி தரக்கூடிய பெட்டி தான் இது.